பிளாஸ்டிக்னாலேயே கூட வென்றவங்களுடைய தொழில் குலநாசாச்சு. அத்தனை சீமாறு கூட்டுறாங்கல்ல, அந்த சீமாறு புடைக்கிறாங்க முறம், அது சின்ன பொட்டி கூட, சின்ன தட்டை கூட, சாப்பாடு வடிக்கிற ராக் கூட முதல் கொண்டு இன்றைக்கி அவங்க உற்பத்தி பண்ணிகிட்டு இருக்காங்க. இதெல்லாம் வந்து எங்களோட தொழில் தான். ஆனால் பிளாஸ்டிக்கில் அதை அடித்து நொறுக்கிட்டு இருக்குது. இந்த 20 வருஷத்துக்கு முன்னாடி உடுமலைப்பேட்டைக்கு மட்டும் ஒரு 10 கட்டு கூட 20 கட்டு கூட அனுப்புவோம். ஒரு கட்டுக்கு வந்து 50 கூட 32 கூட வச்சு கட்டுவோம். அப்படி போயிட்டு இருந்தது. இன்றைக்கி ஒரு கூடை வாங்குறதுக்கு ஆள் கிடையாது. தேங்காய் செமக்கிறதுக்கு ஒரு கூடை, தேங்காய் பருப்பு வலிக்கிறதுக்கு ஒரு கூடை, தேங்காய் உடச்சி வைக்கிறதுக்கு ஒரு கூடை, இப்படி பல விதமாக ஒவ்வொரு செட்டு ஒவ்வொரு கம்பெனிக்குள்ளேயும் 30 கூடை 40 கூடை கிடக்கும். கிட்டத்தட்ட ஒரு 300-400 கம்பெனி இருக்கும். இப்போல்லாம் ஒரு கம்பெனிக்காரர் வந்து ஒரு கூடை வாங்குறதில்ல, அத்தனையுமே பிளாஸ்டிக்.